Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம kaveri vijay சீரா எடுத்துக்கிட்டு வந்த செயினை எடுத்துக்கிட்டு போய் நர்மதா கழுத்துல போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் விஜய்க்கு தெரியணும் இல்லையா, தான் வாங்கிக்கிட்டு வந்த செயின் நர்மதா கழுத்துல இருக்குன்னு நேரா நர்மதாவை வெளியே அழைச்சிக்கிட்டு வந்து போட்டோ எடுக்கிறேன் அப்படிங்கிற பெயர்ல பேசி பேசி விஜயை வெளியே வர வச்சு விஜய் கிட்ட நர்மதா கழுத்துல நீ வாங்கி கொடுத்த செயின் இருக்கு அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறாப்ல. சோ விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷம். அந்த இடத்துக்கு குமரனோட அம்மா வராங்க. அவங்க வந்த உடனே நம்ம காவேரியும் நர்மதாவையும் உள்ள போக சொல்லிட்டு நேரா போய் விஜய் கிட்ட தான் பேசுறாங்க. நீ பண்ணுனது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா விஜய் வந்து பேசியே அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. நான் செஞ்சது தப்பு தான், ஆனா நான் இப்ப என்ன காவேரியை விட்டுட்டா ஓடிட்டேன், அவ தான் வேணும்னு வந்து இங்க தானே இருக்கேன், அவளை இப்பயே வர சொல்லுங்க, நான் அவ கூட சேர்ந்து வாழ்றேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்ன உடனே அவங்களுக்கும் இது நியாயமா தான் படுது. சோ அவ என்ன காவேரியை கை விட்டுட்டானா, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேர்ந்து வாழ்றேன்னு தானே சொல்லியிருக்கான் அப்படின்னு நேரா போயிட்டு அங்க சொல்றதுக்காக போறாங்க. அதுக்குள்ள நர்மதா கழுத்துல இருக்கிற செயினை பார்த்துட்டு இது ஏது, யாரு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு விசாரணை போடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி என் சம்பள பணத்துல வாங்கினது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அங்க வர்ற நம்ம குமரனோட அம்மா இருந்துகிட்டு ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி கழுத்துல இன்னும் அவன் கட்டின தாலி அப்படியே இருக்கு, சோ அவனும் இங்கதான் வந்து இருக்கான், ரெண்டு பேத்தையும் சேர்ந்து வாழ விடாம ஏன் இப்படி தடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்கறாங்க. கடைசியா காவேரி இருந்துகிட்டே நான் என் விருப்பத்தோட தான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில ஃபீல் பண்ணிக்கிட்டே வெளியில வராங்க. அழுதுகிட்டே வந்து தாலியை கையில எடுத்து வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. இதை மாமி பார்த்துட்டு நேரா போய் விஜய் கிட்ட நீ ஏமாந்துட்டத, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சாட்டுக்கு, அவ ஒரிஜினல் தாலி தான் கழுத்துல மாட்டிருக்கா, அதை எடுத்து ஒத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கும் பயங்கரமான சந்தோஷம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.